Nee Naan Kaadhal சீரியல்ல இப்ப ஒரு வழியா abi திருப்பியும் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துடுறாங்க. ராகவோட வீட்டுக்கே வந்துட்டாங்க இல்லையா? ஆனா abi வந்து இப்ப ஒரு சவால் விட்டுருக்காங்க. அதாவது தான் மேல எந்த விதமான குற்றமும் இல்ல, இது எல்லாத்துக்கும் காரணம் முரளி கிருஷ்ணன் தான் அப்படின்னு நான் சீக்கிரமாவே வந்து நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? இதுக்கப்புறம் அபியோட வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முரளி வந்து டிராமா பண்றாப்ல, அதாவது தனக்கு ஞாபக மறதி அப்படின்னு சொல்லி ஒரு டிராமா போட்டுக்கிட்டு இருக்கிறாப்ல இல்லையா? சோ அது எல்லாமே பொய் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கண்டுபிடிக்க போறாங்க. அதுக்காக சில வேலைகள்லாம் பண்றாங்க. அதாவது அபியும் ராகவும் ரொம்பவுமே க்ளோஸா இருக்கிற மாதிரியும், அபிக்காக raghav வந்து மல்லிகைப்பூ அல்வா இதெல்லாமே வாங்கிக்கிட்டு வராரு அப்படின்னு வேணும்னே abi ரா முரளி கிட்ட சொல்லி வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அண்ணா அண்ணான்னு வேறையா முரளியை கூப்பிட்டு முரளியை வெறுப்பேத்துறாங்க நம்ம abi. சோ இது எல்லாத்துக்குமே நம்ம முரளி ரியாக்ட் பண்ணுவாரா மாட்டாரா அப்படின்னு தான் நம்ம abi செக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.